போதுமானது. முப்பது புள்ளிகள் பெறாவிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பல்கலைக்கழகம் போகலாம். ஆனா பூரணமான ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று செய்ய மாட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பூரணமா நடக்காது. அவங்க கட்டாயம் அந்த அடுத்து வருகின்ற அடுத்து வருகின்ற அட்வான்ஸ் லெவல் எக்ஸாம்ல இந்த பொது வினாத்தாளுக்கு தோற்றி முப்பது புள்ளிகளை பெறணும் பட்டம். இறுதியா சிக்கல் ஒன்று ஏற்படும். எல்லாமே அவங்க பட்டமளிப்புக்கு அல்லது இறுதி எக்ஸாம்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு அங்க ஏற்படுவதை நாங்க பார்க்கலாம். எனவே மாணவர்கள் கட்டாயமாக முப்பது புள்ளிகளை டார்கெட் பண்ணி எடுக்கலாம், ஈஸியா எடுத்துடலாம். அது அதுலேயும் சில பிள்ளைகள் முப்பதுக்கு குறைவான புள்ளிகளை பெற்று தடுமாறுவதை நாங்க பார்த்திருக்கிறோம். அப்ப இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்ப ஒரு தடவை முப்பது புள்ளிகள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா, எடுத்துட்டாங்கண்டா பிள்ளைகள் அடுத்து செகண்ட் இயர் தோற்றும் போது பிறகு அந்த பேப்பரை திரும்ப எழுத தேவையில்லை. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அட்வான்ஸ் லெவல்ல ஒரு புள்ள முப்பது புள்ளிக்கு மேல எடுத்துட்டுச்சுன்னு சொன்னா ரிசல்ட்ஸ் போதாதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அட்வான்ஸ் லெவலுக்கும் தோற்றினால் பொது பரீட்சைக்கு தோற்ற தேவையில்லை, பொது வினாத்தாளுக்கு தோற்ற தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி முப்பதுக்கு மேல புள்ளி எடுத்திருந்தா ஒருக்க எடுத்தா போதுமானது. இதெல்லாம் சேக்குலஸ் இருக்கு. ரைட். அடுத்து இதுவும் முக்கியமானது, உயர்தரத்தோட தொடர்புடையது. அதாவது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்ற வேண்டுமாக இருந்தால் எண்பது சதவீதமான வரவினை, பாடசாலை வரவினை பதிவு செய்ய வேண்டும். இது கட்டாயமாக்கப்பட்டது. ஆனா பொதுவாக இறுதி தருவாயில அது இதை சொல்லி எப்படியோ மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகிறார்கள். எப்படியோ மாணவர்களுடைய வரவை ஊக்குவிப்பதற்காக இப்படி ரூல்ஸ் இருக்கு. தினசரி வரவு, சராசரி வரவு எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்டதாக இருப்பது அவசியம். அடுத்தது, இலங்கையில் தற்போது இயங்கி வருகின்ற பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை எத்தனை? தெரிஞ்சாக்கள் அவை எவை என்று கேட்டிருக்குது. அவை எவை என்ற கேள்வி ஒன்றுட்டு தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். எண்ணிக்கை எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருக்கு? ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க பாப்போம்.
Right, very good. அநேகமான ஆட்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்குது. அதாவது பதினேழு பல்கலைக்கழகங்கள் இலங்கையில தற்போது இயங்கி வருது. பதினேழு பல்கலைக்கழகங்கள் இலங்கையில தற்போது இயங்கி வருகிறது. இந்த பதினேழு பல்கலைக்கழகங்கள்லையும் மேல் மாகாணம் மேல் மாகாணத்துல தான் கணிசமான பல்கலைக்கழகங்கள் காணப்படுது. களனி, மொரட்டுவ, இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், கொழும்பு பல்கலைக்கழகம், அது உட்பட மற்ற பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இயங்குகின்ற பல்வேறு நிர்வாகங்கள் இதிலெல்லாம் மொரட்டுவ மொரட்டுவையும் மேல் மாகாணத்தில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் பிரபல்யமான பல்கலைக்கழகங்களாக அவை இயங்கி வருகின்றன. இந்த பதினேழு பல்கலைக்கழகங்கள்லையும் வருடாந்தம் ஒவ்வொரு வருடமும், இப்ப கடந்த வருடமும் தான் ரைட், அப்ப மேல் மாகாணத்துல தான் கணிசமான பல்கலைக்கழகங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். ரைட், அடுத்த வினா வந்து இலங்கையில் தற்போது இயங்கி வருகின்ற பல்கலைக்கழக வளாகங்கள், கேம்பஸ் என்று சொல்ற பல்கலைக்கழக வளாகங்கள் மூன்றிருந்தது. தற்போது இயங்கி வருகின்ற எண்ணிக்கை வந்து ரெண்டு ரெண்டு வளாகங்கள் காணப்படுகிறது. ரெண்டு வளாகங்கள் என்று சொன்னா ஒன்று ஸ்ரீபாலி வளாகம், ஸ்ரீபாலி வளாகம், மற்றது திருகோணமலை வளாகம். ரைட், இப்ப ஸ்ரீபாலி வளாகம் என்று சொல்றது கொழும்பு பல்கலைக்கழகத்தில ஒரு யூனிட்டாக இயங்கி வருகிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு வளாகம்தான் திருகோணமலை வளாகம். ஏற்கனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு வளாகமாக இருந்த வவுனியா வளாகம் ஒரு பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்துல ஏற்படுத்தப்பட்டது. வளாகம் வளாகம் பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. எனவே பத்தாவது வினாவுக்குரிய தகவலாக கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்ரீபாலி வளாகமும் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய திருகோணமலை வளாகமும் மட்டும்தான் இலங்கையில தற்போது பல்கலைக்கழக வளாகங்களாக இயங்கி வருகின்றன. அடுத்து பதினொன்றாவது, இலங்கையில் தற்போதுள்ள பல்கலைக்கழக இணை கல்லூரிகள் எத்தனை அவை என்று கேட்டிருக்கு. எண்ணிக்கை மட்டும் போதுமானது. இணை கல்லூரிகள் என்றதை விட நிர்வாகங்கள், பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்கி வருகின்ற நிர்வாகங்கள் மொத்தமாக பதினெட்டு நிர்வாகங்கள் இருப்பதாக யூஜிசியினுடைய வெப்சைட்ல நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். மொத்தமாக பதினெட்டு நிர்வாகங்கள் காணப்படுகிறது. அது கொழும்பு பல்கலைக்கழகம், மொரட்டுவ பல்கலைக்கழகம் இவைகளுடைய இந்த பல்கலைக்கழகங்கள் பதினாறு ப பதினேழு பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகத்தின் கீழே வளாகங்கள் அல்ல, பட்டங்களை வழங்குகின்ற நிர்வாகங்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் சொல்லுகின்ற அந்த அமைப்புகள் மொத்தமாக பதினெட்டு காணப்படுகிறது. இதுதான் நான் முதல் உங்களுக்கு சொன்ன விஷயம். அதாவது இலங்கையில் உருவாக்கப்பட்ட இறுதியான பல்கலைக்கழகம் வவுனியா பல்கலைக்கழகம், இலங்கை வவுனியா பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில உருவாக்கப்பட்டது. இலங்கையில் இலங்கை பல்கலைக்கழகம் எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது என்று அடுத்த வினா. அதாவது இலங்கையில பல்கலைக்கழகம் ஒன்று எப்போது ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லிதான் அந்த வினா கேட்கப்பட்டிருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி தான் இலங்கையில இலங்கை பல்கலைக்கழகம். இலங்கை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதுக்கு முன்பு இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகம் இலங்கையிலேயே பட்டங்களை வழங்கக்கூடியதாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல சிலோன் பல்கலைக்கழக கல்லூரி ஒன்று உருவாக்கப்பட்டது இலங்கையில. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிலோன் பல்கலைக்கழக கல்லூரி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. இது என்ன எப்படி என்று சொன்னா, இலங்கையில கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனா பட்டமளிப்பு லண்டன் பல்கலைக்கழகத்துல செய்யப்பட்டது. லண்டன் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு இணை கல்லூரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல உருவாக்கப்பட்டது. அந்த கல்லூரியும் இலங்கையிலிருந்த மருத்துவ கல்லூரி ஒன்றும் ஒன்றிணைக்கப்பட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இந்த இலங்கை பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த இலங்கை பல்கலைக்கழகத்தில ஒன்று கொழும்பிலையும் மற்றது பேராதனையிலையும் அமைக்கப்பட்டது. ரெண்டு இருந்தது. இலங்கை பல்கலைக்கழகங்கள் ரெண்டு காணப்பட்டது. ஒன்று கொழும்புல உண்டு, கொழும்பு பல்கலைக்கழகம் கொழும்புல உண்டும், மற்றது பேராதனையில உண்டும். அவை ரெண்டும் பொதுவாக ஒரே பல்கலைக்கழகம் தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு அவை தனித்தனி பல்கலைக்கழகங்களாக பிரிக்கப்பட்டது. ரைட், இலங்கை பல்கலைக்கழகம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இலங்கையில ஸ்தாபிக்கப்பட்டது.
அடுத்த பதினான்காவது வினா வந்து உயர்தர சித்தியின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாரியாக மாணவர் ஒதுக்கீடு செய்கின்ற முறை. அப்ப இசட் புள்ளியின் அடிப்படையில தான் மாணவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த பணியை செய்வது யூஜிசி, அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு. இந்த இது எப்படி இந்த மாணவர்களை ஒதுக்கீடு செய்வார்கள் என்று சொன்னா, சித்தி பெற்ற மொத்த மாணவர்கள்ல நாற்பது சதவீதமான மாணவர்கள் மெரிட் பாஸ் அடிப்படையில, மெரிட் சித்தியின் அடிப்படையில பல்கலைக்கழகங்களுக்கு ஒதுக்குவார்கள். அதாவது ஒவ்வொரு ஸ்ட்ரீம்லையும் நல்ல திறமையை வெளிக்காட்டிய நாற்பது சதவீதமான மாணவர்கள், ஒரே ரேங்க், ஒரே ஒரே லிஸ்டுக்கு அவர்கள் எல்லாத்தையும் உட்படுத்தி உயர் பெறுபேறுகளை பெற்ற பிள்ளைகள் நாற்பது சதவீதமானவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். அடுத்த கட்டமாக ஐம்பத்தி ஐந்து சதவீதமான மாணவர்கள் வந்து இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் அந்தந்த மாவட்டங்களுடைய சனத்தொகையின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். அப்ப முதல்ல நாற்பது சதவீதம் மெரிட் பாஸ் அடிப்படையிலையும், மிகுதி மாணவர்கள் ஐம்பத்தைந்து சதவீதமான மாணவர்கள் மாவட்ட சனத்தொகையின் அடிப்படையிலையும், மிகுதி இறுதியாக இருக்கின்ற ஐந்து சதவீதமான மாணவர்கள் பின்தங்கிய கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்கள் என்று இலங்கையில தெரிவு செய்யப்பட்ட மாவட்டங்கள் பதினாறு காணப்படுகிறது. இந்த பதினாறு மாவட்டங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். ரைட், ஆக நூறு சதவீதம் வருது. அப்ப மாணவர்கள்ல ஐம்பத் நாற்பது சதவீதமான மாணவர்கள் மெரிட் சித்தியின் அடிப்படையில பல்கலைக்கழகங்களுக்கு நேரடியாக தெரிவு செய்யப்படுவார்கள். ஐம்பத்தி ஐந்து சதவீதமான மாணவர்கள் மாவட்ட சனத்தொகையின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். ஐந்து சதவீதமான மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்களாக இருக்கின்ற பதினாறு மாவட்டங்கள் காணப்படுகிறது. அந்த பதினாறு மாவட்டங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். இப்படித்தான் இந்த மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரீம்லையும் இது நடக்கும் தனித்தனியே. ஒவ்வொரு ஸ்ட்ரீம்லையும் என்ன சொன்னா இப்ப நூறு சதவீத மெரிட் அடிப்படையில் உள்வாங்கினால் பின்தங்கிய மாவட்டங்களுக்கு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட மாட்டார்கள். இப்ப உதாரணத்துக்கு இப்ப நுவரெலிய மாவட்டம் எடுத்தோம் என்று சொன்னா, நுவரெலிய மாவட்டம் ஒரு கல்வியில் ஆக பின்தங்கிய ஒரு மாவட்டமாக காணப்படுகிறது. எனவே மெரிட் சித்தியின் அடிப்படையில் எடுக்கும் போது நுவரெலிய போன்ற மாவட்டங்களுக்கு பட்டதாரிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக காணப்படும். எனவேதான் இந்த ஒரு சிஸ்டத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள், நாற்பது ஐம்பத்தி ஐந்து ஐந்து சதவீதம் என்ற அடிப்படையில.
அடுத்தது இலங்கை பல்கலைக்கழகத்தின் முதல் வேந்தர் என்று சொல்லும் போது, இப்ப நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் காட்டின இலங்கை பல்கலைக்கழகம் இருக்குத்தானே, அந்த பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப அந்த வகையில முதல் வேந்தர் இலங்கையில அஹ் வேந்தராக இருந்தவர் வந்து வெளிநாட்டவர் ஒருவர். அவர் வந்து ஐவர் ஜெனிங்ஸ், சர் ஐவர் ஜெனிங்ஸ் என்பவர் தான் இலங்கையில முதல் உபவேந்தராக இருந்தவர். அதற்கு பிறகு இலங்கையைச் சேர்ந்த ஒருவரே உபவேந்தராக தெரிவு செய்யப்பட்டது. அவர் வந்து ஆஹ் ஆத்திகள் என்பவர். ஆத்திகல, இந்நிறம் ஆட்டிகல என்றும் சொல்லுவார்கள். ஆட்டிகள் என்பவர்தான் இலங்கையைச் சேர்ந்த ஒரு உபவேந்தராக தெரிவு செய்யப்பட்டவர். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் வேந்தர் யார் என்று கேட்டால் ஐவர் ஜெனிங்ஸ், இவர் பிரிட்டிஷ் இனத்தவர். இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் உபவேந்தராக வந்தது திரு ஆட்டிகள் என்பவர். அடுத்து பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக இலங்கையில் இருக்கின்ற சட்டம் எதாண்டு கேட்டா, பல்கலைக்கழகங்களை உருவாக்குவது, ஆஹ் மற்றது அதுக்கான ஏற்பாடுக்குரிய சட்டம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க இலங்கை பல்கலைக்கழகங்கள் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க இலங்கை பல்கலைக்கழகங்கள் சட்டம்தான் இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தொடர்பான சட்டமாக காணப்படுகிறது. எழுபத்தெட்டு பதினாறு. இலங்கையில பல்கலைக்கழகம் மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் ஏதாவது பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக்கப்படுமாக இருந்தால் அது இந்த சட்டத்தின்படிதான். இலங்கையில் உள்ள திறந்த பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், சகல பல்கலைக்கழகங்களும் இந்த சட்டத்தின்படித்தான் உருவாக்கப்பட்டது. ரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க சட்டத்தின்படித்தான் இலங்கையில பல்கலைக்கழகங்கள் ஸ்தாபிக்கப்படும். இதுவும் உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். தொழில்நுட்பத்துறை உயர்தரத்தில் ஒரு பிரிவாக உருவாக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த மாணவர்கள் முதல் எக்ஸாமுக்கு தோற்றியிருந்தார்கள்.
இது என்னென்று சொன்னா, இலங்கையில் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாரியாக மாணவர்களை தெரிவு செய்து ஒதுக்கீடு செய்கின்ற செயற்பாட்டை மேற்கொள்ளுகின்ற நிறுவனம் எதென்று நான் கேட்டிருந்தேன் முதல்ல. இது இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்று சொல்ற பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தான் இந்த செயற்பாட்டை செய்யும். ரைட். அப்ப இலங்கையில மொத்தமாக பதினேழு பல்கலைக்கழகங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அந்த எண்ணிக்கை ஓகே. அந்த பல்கலைக்கழகங்கள்ல இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தை தவிர, இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது நாவலையில. இந்த இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களை தெரிவு செய்வது அந்த பல்கலைக்கழகமே தான். அதுல யூஜிசி தலையிடாது. யூஜிசி மாணவர்களை தெரிவு செய்வது பதினாறு பல்கலைக்கழகங்களுக்கு தான். ரைட். யூஜிசி இந்த திறந்த பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை தெரிவு செய்வது இல்லை. ரைட். அப்ப இது பொதுவாக ஒரு வினாவாக கேட்கப்பட்டிருக்குது. எனவே யூஜிசி தெரிவு செய்வது பதினாறு பல்கலைக்கழகங்களுக்கு. பதினேழாவது பல்கலைக்கழகமான இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில அந்த பல்கலைக்கழகம்தான் தண்ட தேவைக்கேற்ற மாதிரி மாணவர்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏற்ற மாதிரி அந்த சட்ட திருத்தங்கள் காணப்படுகிறது. இதுல அந்த யூஜிசியை பொறுத்து சொல்லுவோமாக இருந்தால் மொத்தமாக ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணைக்குழு யூஜிசி என்றது. ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணைக்குழு யூஜிசி. கொழும்பு ஏழு, கொழும்பு ஏழுல தான் அமைஞ்சிருக்குது அந்த ஆணைக்குழு. மொத்தமாக ஏழு பேர் இருப்பாங்க அந்த ஆணைக்குழுவுல. அதுல தற்போதைய தலைவராக பேராசிரியர் கபில செனவிரத்ன செயற்பட்டு வருகிறார். கபில செனவிரத்ன வெப்சைட்டை போய் பார்த்தா தெரியும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, உங்களுக்கு பார்க்கலாம். ரைட். இதான் நான் முதல்ல சொன்ன விஷயம். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நெறிப்படுத்தல் இன்றி மாணவர்களை இணைக்கின்ற பல்கலைக்கழகமாக இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் சுவீடன் நாட்டினுடைய உதவியினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில, இந்த எழுபத்தி ஒன்பது எண்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டது. நாவல நகர்ல அமைய பெற்றிருக்கின்றது. அடுத்து ஒரு மாணவர் பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு உள்வாரியாக சேர்த்து கொள்ளப்படுவது ஆக குறைந்தது ஒரே அமர்வுல மூன்று எஸ் சித்திகளை பெற்றிருந்தா போதுமானது. அது ஒரே அமர்வினதாக காணப்பட வேண்டும். அதே நேரம் பொது வினாத்தாளுக்கு குறைந்தது முப்பது வினாத்தா மார்க்ஸ்களை அவர்கள் எடுத்திருக்க வேண்டும். இது மூன்று தடவைகள் எழுதலாம் புள்ள. அட்வான்ஸ் லெவல்ல மூன்று தடவைகளில் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிப்பதற்கு முதலாம் தடவை, இரண்டாம் தடவை, மூன்று தடவை, மூன்று தடவைக்கு மேல அட்வான்ஸ் லெவலுக்கு தோற்றிய ரிசல்ட்ஸை கொண்டு உள்வாரியாக பல்கலைக்கழகம் ஒன்றுல பட்டம் ஒன்றுக்கு பதிவு செய்ய முடியாது. அது ஆ குறைஞ்ச ரிசல்ட்ஸ் மூன்று எஸ் இருந்தா போதுமானது. அடுத்து பல்கலைக்கழக அனுமதியின் போது மாவட்டம் டிசைட் பண்ணப்படுகின்ற இது வந்து பிள்ளை இறுதியாக இறுதி மூன்று வருடங்களில் படித்த கூடுதலான காலம் படித்த மாவட்டத்தை தான் பொதுவாக அவர்கள் பொதுவாக அப்படி என்று சொன்னா சாதாரண தரத்துக்கு தோற்றிய ஆண்டு தோற்றிய மாவட்டம், சாதாரண தரத்துக்கு எந்த மாவட்டத்திலிருந்து தோற்றினாங்களோ அவங்க அந்த மாவட்டத்தினுடைய கேண்டிடேட்டா தான் எடுப்பார்கள். ரைட். உதாரணத்துக்கு கேகாலை மாவட்டத்தில் ஒரு பிள்ளை அட்வான்ஸ் லெவல், அதாவது ஓ லெவல் தோற்றி யாழ்ப்பாணத்தில் அட்வான்ஸ் லெவல் தோற்றினா அந்த பிள்ளோட லிஸ்ட் வந்து கேகாலை டிஸ்ட்ரிக்ட்ல தான் அவர்கள் அந்த ரேங்கை பார்ப்பார்கள். ஜஃப்னா டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை. அதுதான் அந்த இது. இதுவும் நான் முதல்ல சொன்ன விஷயம்தான். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவானது எத்தனை நிறுவனங்களுக்கு மாணவர்களை தெரிவு செய்தண்டு எல்லாம் பதினாறு பல்கலைக்கழகங்களுக்கு. அடுத்து இதுவும் முக்கியமான ஒரு விஷயம் பிள்ளைகள், அதாவது பல்கலைக்கழகங்கள் சட்டம். உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுமாக இருந்தா அந்த பல்கலைக்கழகமானது கட்டாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் படித்தான் உருவாக்க முடியும். அந்த சட்டத்துக்கு புறம்பாக அந்த சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டால் அந்த பல்கலைக்கழகத்துக்கு யூஜிசி அப்ரூவல் வழங்குவதில்லை, அந்த பல்கலைக்கழகத்தை ஏற்றுக்கொள்ளாது பொதுவாக. ஆனா உருவாக்கலாம். அப்படி பல பல்கலைக்கழகங்கள் இலங்கையில இருக்குது. பட்டங்களை வழங்குகின்ற பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்கள் காணப்படுது. அப்படியான நிறுவனங்களை தான் இந்த வினாவுல நாங்க பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாவது வினாவுல, அதாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சில நிறுவனங்களை. இப்படியான நிறுவனங்கள் இருக்கு. இலங்கையில ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, பிக்கு பல்கலைக்கழகம். பிக்குகளுக்குரிய ஒரு பல்கலைக்கழகங்கள் காணப்படுது. அந்த பல்கலைக்கழகமானது யூஜிசிக்கு கீழே வராது, உயர்கல்வி அமைச்சுக்கு கீழே நேரடியாக இயங்கி வருது. ரைட், பிக்குகள் பல்கலைக்கழகம். இன்னொன்று இருக்குது பௌத்த பா மற்றும் பாலி பல்கலைக்கழகம் ஒன்று, பௌத்த மற்றும் பாலி பல்கலைக்கழகம், அதுவும் உயர்கல்வி அமைச்சுக்கு கீழே தான் இயங்குது. ரைட், இன்னொன்று இருக்குது தொழில்சார் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், இது ரத்மலானையில் அமைஞ்சிருக்குது. தொழில்சார் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் தொழில் அமைச்சுக்கு கீழே இயங்குது. ரைட். தொழில் அமைச்சினால விசேடமாக ஒரு பாராளுமன்ற சட்டத்தின் கீழ் அந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அதே நேரம் திறன் விருத்தி மற்றும் தொழிற்பயிற்சி அமைச்சுக்கு கீழே இன்னும் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகம். அதோட பேரெல்லாம் பல்கலைக்கழகம் என்று இருந்ததுக்கு, ஆனா அது ஒரு அமைச்சுக்கு கீழே நேரடியாக இயங்கி வருகின்ற பல்கலைக்கழகமாக காணப்படுகிறது. அதே நேரம் இன்னொன்று இருக்குது, பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழாக ஒரு பல்கலைக்கழகம் இயங்குது, சர் ஜான் கொத்தலாவல பல்கலைக்கழகம். சர் ஜான் கொத்தலாவல பல்கலைக்கழகம் என்பது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்கி வருகிறது. அதே நேரம் கல்வி அமைச்சுக்கு கீழேயும் ஒரு நிர்வாகம் இருக்குது, தேசிய கல்வி நிர்வாகம், என்ஐஇ என்று சொல்ற தேசிய கல்வி நிர்வாகமானது இலங்கையில பட்டங்களை வழங்குகின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து கல்வி அமைச்சுக்கு கீழே நேரடியாக இயங்கி வருகிறதே ஒழிய யூஜிசிக்கு கீழாக அல்ல. ரைட். எனவே இந்த இந்த நிறுவனங்கள், நாங்கள் சொன்ன இந்த நிறுவனங்கள், இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகம், தேசிய கல்வி நிர்வாகம், சர் ஜான் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகம், பிக்குகள் பல்கலைக்கழகம், பௌத்த மற்றும் பாலி பல்கலைக்கழகம், இந்த கல் பல்கலைக்கழகங்கள் பொதுவாக புதிய மாணவர்களை, அதாவது உள்வாரியாக எடுக்கிறது இல்லை. இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா, அந்தந்த துறையில இயங்குகின்ற அலுவலர்கள், ஊழியர்களுக்கு பட்டங்களை வழங்கும். இப்போ உதாரணத்துக்கு என்ஐஏ எடுத்தால், தேசிய கல்வி நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டால், இலங்கையில் சேவையாற்றுகின்ற அரச பாட இந்த வினாவை பாருங்க. இது என்னன்னு சொன்னா, இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் எத்தனை பீடங்களை கொண்டது? இது அவங்களோட வெப்சைட்டுக்குள்ள போனா பார்க்கலாம் நீங்க. எல்லாம் எல்லாம் மொத்தமாக ஆறு பீடங்களை கொண்டது. ஒரு பாடசாலை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா வகுப்பறைகள் இருக்கும், இல்லாட்டி யூனிட்ஸ் இருக்கும், sections, primary section, secondary section, advance level section, இப்படி இருக்கும் தானே செக்ஷன்ஸ், இல்லாட்டி கிளாஸ் ரூம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் எடுத்தோம்னா பீடங்கள், பீடங்கள், துறைகள். இப்ப பீடங்களுக்குள்ள துறைகள் இருக்கும்.
ரைட் தானே? அப்ப இலங்கை பல்கலைக்கழகம் வந்து மொத்தமாக ஆறு பீடங்களை கொண்டது. இதுல இறுதியாக உருவாக்கப்பட்ட பீடமாக காணப்படுவது முகாமைத்துவ பீடம். ரைட். இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் மொத்தமாக ஆறு பீடங்களை கொண்டிருக்கிறது. அதுல இறுதி பீடம் முகாமைத்துவ பீடம். இலங்கையில கல்விக்கன்று தனியாகவே பீடங்களை கொண்டிருக்கின்ற பல்கலைக்கழகங்கள் ரெண்டு இருக்குது. கல்வித்துறைக்கு கல்வித்துறைக்கென்று தனியான பீடம், அதுல ஒன்று இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்துல காணப்படுது, மற்றது கொழும்பு பல்கலைக்கழகம். ரைட். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்திலும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில மாத்திரம்தான் கல்வி பீடங்கள் காணப்படுகிறது. இப்ப வைத்திய பீடம், சட்ட பீடம் எல்லாம் பல பல்கலைக்கழகங்கள்ல காணப்படுது. ஆனா கல்வி பீடங்களை கொண்டிருக்கின்ற ரெண்டு பல்கலைக்கழகம், ஒன்று இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், மற்றது கொழும்பு பல்கலைக்கழகம். ரைட். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் தற்போதைய உபவேந்தர் யார் என்று சொன்னால் பேராசிரியர் பி எம் சி திலகரத்ன. பேராசிரியர் பி எம் சி திலகரத்ன என்பவர் இலங்கையினுடைய இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய தற்போதைய உபவேந்தராக செயற்படுகின்றார். ஓகே, இவ்வாறாக பல விடயங்கள் பல அம்சங்களை நாங்க இன்றைய வகுப்புல பார்த்திருந்தோம். ஆஹ் தொடர்ச்சியாக, அதாவது இன்றைய காலநிலை இதோடு நாங்கள் இன்றைய வகுப்பை முடிந்த அளவு நான் ரெக்கார்டிங் எடுத்திருக்கிறேன். அப்படி ரெக்கார்டிங் செட் ஆகாத போது உங்களுக்கு நோட் எடுக்க இல்லாட்டி நான் உங்களுக்கு பிரிதொரு சந்தர்ப்பத்தை இதனுடைய ரெக்கார்டிங் உங்களுக்கு எடுத்து எனக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஓகே.